உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்க வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. You one tech, Vallur I O B bank எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப், கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப், கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
கல்லூரிகளுக்கு இடையிலான எய்ட்ஸ் கானா பாடல் நடனப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா. இந்திய சமூக நல அமைப்பு, ரெட் ரிப்பன் கிளப், சி கந்தசாமி நாயுடு ஆண்கள் கல்லூரி, சி கந்தசாமி நாயுடு கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து இங்கிலாந்தின் தி மெர்க்குரி ஃபீனிக்ஸ் ட்ரஸ்டின் ஆதரவுடன் சென்னை அண்ணா நகரிலுள்ள கந்தசாமி நாயுடு ஆண்கள் கல்லூரியில் கல்லூரிகளுக்கு இடையேயான எய்ட்ஸ் கானா பாடல் நடனப் போட்டியை ஏற்பாடு செய்தது. இந்த நிகழ்வில் சென்னையின் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று சமூக செய்திகளையும் கலாச்சார வெளிப்பாட்டையும் திறம்பட வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வை Lions Club of Chennai Golden Friends அமைப்பின் நிறுவனர் செல்வகுமார் மற்றும் சி கந்தசாமி நாயுடு ஆண்கள் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் வி எம் முத்துராமலிங்க ஆண்டவர் ஆகியோர் சிகேஎன் சிஏஏவின் அலுவலக பொறுப்பாளர்களின் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர். பரிசளிப்பு விழாவில் அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தின் திட்ட இயக்குனர் R Seethalakshmi I A S, G V M Homes Private Limited நிறுவனத்தின் தலைவர் ஜிவிஎன் குமார் மற்றும் வேலூர் நறுவி மருத்துவமனைகளின் மருத்துவ கல்வி இயக்குனர் மற்றும் இந்திய எய்ட்ஸ் சங்கத்தின் முன்னாள் தலைவர் டாக்டர் திலீப் மாத்தாய் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதல் பரிசை வழங்கிய அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், ஹெச்ஐவி எய்ட்ஸ் விழிப்புணர்வு குறித்த முக்கியமான செய்திகளை தெரிவிக்க கானா பாடல் மற்றும் நடனத்தை சக்தி வாய்ந்த கருவிகளாக பயன்படுத்திய மாணவர்களை பாராட்டினார். கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மாணவர்கள் தேசத்தின் எதிர்காலம் என்பதாலும் விழிப்புணர்வை பரப்புவதிலும் கட்டுக்கதைகளை அகற்றுவதிலும் ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொடர்பான களங்கத்தை ஒழிப்பதிலும் முக்கிய பங்கு வகிப்பதாலும் இதுபோன்ற கல்லூரிகளுக்கு இடையேயான போட்டிகளை ஏற்பாடு செய்வது ஒரு சரியான நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட மற்றும் அர்த்தமுள்ள முயற்சி என்று கூறினார்.
சரியான அறிவியல் அறிவு, பொறுப்பான நடத்தை, முன்கூட்டியே பரிசோதனை செய்தல், சிகிச்சையை முறையாக பின்பற்றுதல் மற்றும் எச்ஐவியுடன் வாழும் மக்கள் மீது பாகுபாடு காட்டாமல் இருத்தல் ஆகியவை இருந்தால் எச்ஐவி எய்ட்ஸை தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் முடியும் என்று சட்டமன்ற உறுப்பினர் மீண்டும் வலியுறுத்தினார். மாணவர்கள் தங்கள் படைப்பாற்றலையும் செல்வாக்கையும் பயன்படுத்தி தங்கள் வளாகங்களிலும் சமூகங்களிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சக மாணவர்களுக்கு கல்வி புகட்டுபவர்களாகவும் மாற்றத்தின் தூதுவர்களாகவும் செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்திய சமூக நல அமைப்பின் முயற்சிகளை பாராட்டிய அவர், இளைஞர்களை ஈடுபடுத்துவதிலும் பொது சுகாதார விழிப்புணர்விலும் தொடர்ந்து பணியாற்றி வரும் அதன் நிறுவனர் ஏ ஜே ஹரிஹரன் மற்றும் ஏற்பாட்டு குழுவினரை பாராட்டினார். இத்தகைய முன்முயற்சிகள் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு துணை புரிவதாகவும் சமூக அடிப்படையிலான எச்ஐவி தடுப்பு உத்திகளை வலுப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தின் திட்ட இயக்குனர் ஆர் சீதாலட்சுமி எச்ஐவி எய்ட்ஸ் விழிப்புணர்வு சுவரொட்டியை முறைப்படி வெளியிட்டு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். P M J F M Selvakumar பேசுகையில், இளைஞர்களை சமூகத்து சமுதாயத்தின் எதிர்காலம் என்பதால் விழிப்புணர்வு அவர்களிடமிருந்தே தொடங்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். டாக்டர் வி எம் முத்துராமலிங்க ஆண்டவர் பேசுகையில், விழிப்புணர்வு, ஆரம்பகால தடுப்பு மற்றும் களங்க குறைப்பு ஆகியவை எச்ஐவி கட்டுப்பாட்டில் முக்கிய தூண்கள் என்று கூறினார். சி கே என் சிஏஏவின் தலைவர் சுந்தரபாண்டியன் பொது சுகாதார சவால்களை எதிர்கொள்வதில் நிறுவன மற்றும் சமூக பங்காண்மைகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்களின் தீவிர பங்களிப்பையும் பாராட்டினார்.
நாங்கள் வந்து இன்டர்நேஷனல் லயன்ஸ் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்க. எங்களுடைய நோக்கம் வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நட்புறவோடு பழக வேண்டும். மனித இனம் முழுமையும் முழு சுகாதாரத்தோடு, முழு பாதுகாப்போடு அனைவரும் அனைத்தும் பெற்று சுகமாக வாழ வேண்டும். இதான் எங்களுடைய நோக்கம். இன்று வந்து இந்த உலகை அச்சுறுத்தி கொண்டு இருக்கின்ற எய்ட்ஸ் முற்றிலுமாக மனித இனத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். எய்ட்ஸ் பாதித்தவர்களுக்கு தேவைப்படுகிற மருத்துவ உதவிகளையும் அவர்களும் வாழ்வில் எந்த சிரமமும் இன்றி வாழ வேண்டும் என்ற நோக்கத்திலும் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்றைய முன்னெடுப்பு என்னன்னா, இளைய தலைமுறையிடம் இருந்து, அதுவும் கல்லூரி மாணவர்களிடமிருந்து இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவங்கினால் அது மனித இனத்தில் முழு வெற்றி பெறும். மனித இனத்திலிருந்தே முற்றிலுமாக எச்ஐவி தொற்று அழித்து ஒழிக்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்று பல்வேறு கல்லூரிகள் மாணவர்கள் எய்ட்ஸ் விழிப்புணர்வு பாடல்கள், நடனங்கள் நடத்தி மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியை துவக்கி இருக்கிறோம். இதில் முழு வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
பெரியம்மை நோய் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபது எழுபது காலங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொத்து கொத்தாக மனித உயிர்களை அழித்தொழித்த காலம் இருந்தது. பெரியம்மைக்கா எதிரான விழிப்புணர்வு நம் மக்களிடம் பரவுவதற்கே ஒரு கடின சூழ்நிலை இருந்தது. பெரியம்மை வந்து ஒரு நோய் தொற்றுன்னு கூட மக்கள் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு தெய்வ குற்றம், அம்மனின் விளையாட்டு அப்படின்லாம் இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு எழுபத்தைந்து காலகட்டத்திற்கு பின்பு முற்றிலுமாக பெரியம்மை அழித்து ஒழிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மனித இனத்திலிருந்து இந்த தொற்று ஒழிக்கப்படும் காலம் மிக விரைவில் வரும்.